வணக்கம். தமிழரின் சொந்த கடவுள் நம்முடைய கந்த கடவுள். அந்த கந்த கடவுளுக்கு எந்த மந்திரத்தை சொல்லி நம்ம வழிபாடு பண்ணணும் என்பதை பற்றி கொஞ்சம் சிந்திக்க போகிறோம். முருகனுக்கு எத்தனையோ பெயர்கள் இருக்கு. கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டதால் கார்த்திகேயன் அப்படின்னு பேர், கங்கையில் தவழ்ந்ததால் காங்கேயன் என்றொரு பெயர், அழகாக இருப்பதால் முருகன் என்று பெயர், சரவண பொய்கையில் விளையாடிய காரணத்தால் சரவண பவன் அப்படின்னு பேர், பற்றுக்கோடாக இருப்பதால் கந்தன் அப்படின்னு பேர், உள்ளமாகிய குகையில் இருப்பதால் குகன் என்று பெயர், ஆறு முகங்கள் உடையதன் காரணத்தால் அவனுக்கு சண்முகன்னு பேர். எத்தனையோ பேர்கள் இருக்கு. அத்தனை பேர்கள் இருந்தாலும் அத்தனை மந்திரத்தை நம்மளால சொல்ல முடியுமான்னு கேட்டால் 3 மந்திரத்தை சொல்லலாம் அப்படின்னு அருணகிரிநாதர் பெருமான் சொல்றார். அருணகிரிநாதர் பெருமான் தான் நமக்கு கௌமாரத்திற்கு முருக வழிபாட்டிற்கு குரு. அவர் சொல்றார், முருகன் குமரன் குகன் அப்படின்னு 3 மந்திரத்தை சொல்லுங்கிறார். முருகன் குமரன் குகன் அப்படிங்கிறார். முருகன்கிற மந்திரத்தை சொல்லணும், அல்லது குமரன் குகன் அப்படின்னு. இந்த மூணெல்லாம் சொல்றதுக்கு எங்களுக்கு நேரமே இல்லைங்க, ரொம்ப பிஸி, டைட் ஷெட்யூலில் இருக்கோம், காலையில் ஆஃபீஸ் போகிறதா, அதை விட்டுட்டு நாங்கள் எப்படி மந்திரத்தை சொல்லிக்கிட்டு இருக்கிறதுன்னு கேட்டால் கவலைப்படாதீங்க, இந்த மூணுலேயும் ஒரு ஆப்ஷன் தர்றேன். எதை சொல்கிறது அப்படின்னு கேட்டால் முருகா அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லுங்க. சரி, முருகாங்கிற மந்திரத்தை சொல்கிறேன், அது என்ன பலனை கிடைக்கும், என்ன பலனை கொடுத்துரும் அப்படின்னு கேட்டால், அது ஒரு முறை முருக மந்திரத்தை சொன்னால் பல முறை நன்மையை தந்துடுவான். எப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அருணகிரிநாதர் ஒரு கந்தர் அலங்காரத்தில் சொல்றாரு, விழிக்கு துணை திருமென் மலர்பாதங்கள், மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகா எனும் நாமங்கள், முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிரு தோளும், பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே அப்படிங்கிறார். அதுல பாருங்க, மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகா எனும் நாமம்னு சொல்ல, நாமங்கள் அப்படிங்கிறார். முருகாங்கிறது நாமம் தானுங்களே, ஒன்று தானே, சிங்குலர் தானே, அது ஏன் நாமங்கள்னு சொல்றார் அப்படின்னு கேட்டா பெரியவங்க உரை எழுதுறாங்க, முருகா அப்படிங்கிற நாமத்தை ஒரு முறை சொன்னா பல முறை சொன்னா பலனை கொடுக்குமா எப்படின்னு நீங்க கேட்கலாம். ஒரு ராஜா பெரிய ஒரு பாவத்தை பண்ணிட்டார், அந்த பாவம் போகணும் அப்படிங்கிறதுக்காக தேர் எடுத்துக்கிட்டு காட்டுக்கு போறார். காட்டுக்கு போய் அங்கே முனிவர்கிட்ட அதுக்கு ஏதாவது பிராயச்சித்தம் இருக்கான்னு கேட்கலான்னு போனால் அங்கே முனிவர் அவுட் ஆஃப் ஸ்டேஷன், அவர் இல்லை, வெளியூர் போயிட்டார். அவர் முனிவருடைய மகன் தான் இருக்கார். முருகன் அவர்கிட்ட போய் கேட்குறாரு, நம்முடைய மன்னர் போய் கேட்குறாரு, யார்கிட்ட? முனிவருடைய மகன்கிட்ட. அப்பா இல்லையா? இல்லை, அப்பா இல்லை. எதுக்கு வந்தீங்க அப்படின்னா, இந்த மாதிரி நான் ஒரு பெரிய பாவத்தை பண்ணிட்டேன், பாவம் போகிறதுக்கு என்ன வழி, நீங்கள் ஏதாவது வழி சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டால், சரி நான் சொல்கிறேன். என்ன வழி? முருகா அப்படிங்கிற மந்திரத்தை 3 முறை சொல்லுங்க, நீங்கள் எந்த பாவத்தை செய்தாலும் அத்தனை பாவமும் போய்விடும் அப்படின்னு சொல்லி அந்த சின்ன பையன் சொல்லுகிறான். அதே மாதிரி அரசர் திரும்பி வந்துட்டார். அடுத்த நாள் அப்பா வர்றாரு. வந்து பார்த்தா அந்த அவங்களுடைய ஆசிரமத்தில் தேர் வந்துட்டு போன அந்த தாரை இருக்குது, அந்த தடம் தெரிகிறது.
அப்பா கேட்குறார், முனிவர் வந்து மகன்கிட்ட கேட்குறார், என்ன ஆச்சு, யார் வந்துட்டு போனாங்க? நாட்டிலேருந்து ராஜா வந்திருந்தாருப்பா. வந்து என்ன ஆச்சு? அவர் வந்து கேட்டார், பெரிய பாவம் பண்ணிட்டாராம், அதுக்கு ஏதாவது பிராயச்சித்தம் இருக்கான்னு கேட்டார். சரி, அதுக்கு நீ என்ன சொன்ன? முருகா அப்படிங்கிற மந்திரத்தை 3 முறை சொல்லுங்க அப்படின்னு சொன்னேன். அடே பாவி, பாவத்தை பண்ணிட்டியே. பாவத்தை பண்ணிட்டேனா? ஆமாம், முருகா அப்படின்னு நாமத்தை ஒரு முறை சொன்னாவே எல்லா பாவங்களும் போயிருமே, 3 முறை தேவையில்லாமல் சொல்லி முருகனுடைய தோளில் அவனோட தலையில பாரத்தை ஏத்திட்டியே, அவனுடைய பாதம் தாங்குமா அப்படின்னு சொல்லி கடிந்து கொண்டாராம். அதுக்கப்புறம் இன்னும் சொன்னார் அந்த முனிவர், இப்படி நீ பண்ணிட்ட, அதனால அடுத்த ஜென்மத்தில் நீ வந்து முருகனுடைய பெயருடையவனாகவே பிறப்பாய், பிறந்து முருகனுக்கு மாமனாராக விளங்கக்கூடிய ராமனுக்கு கைங்கரியம் செய்வாய் அப்படின்னு அந்த முனிவர் சொல்ல, அந்த மகன்தான், அந்த சிறுவன் தான் அடுத்த ஜென்மத்திலே ராமாயணத்திலே வரக்கூடிய குகனாக வருகிறார். குகன் அப்படிங்கிற வார்த்தை யாரை குறிக்கக்கூடியது? முருகனை குறிக்கக்கூடியது. குகனாக வந்து பரிசில் ஊட்டக்கூடியவராக வந்து ராமபிரானுக்கு உதவி செய்தார் அப்படின்னு ஒரு வரலாற்றை சோசோமி சுந்தரமையா அவர்கள் சொல்லுவார்கள். அப்படி முருகா என்கின்ற நாமத்தை ஒரு முறை சொன்னாலே பல முறை சொன்ன பலனை தரக்கூடியது அந்த மந்திரம். அதை எப்படி சொல்லணும்னு கேட்டா அருணகிரிநாதர் சொல்றார், அன்புடன் ஆச்சார பூஜை செய்துங்கிறார். கோயிலுக்கு போனால் ஆச்சாரம் தான் முக்கியம்னு சொல்றாங்க. ஆச்சாரத்தை காட்டிலும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது அன்பு. கடவுளை சென்று வழிபடுகிற போது நமக்கு தேவை அன்புதான். அன்பெனும் பிடியுள் அகப்படும் மலையேங்கிறார். பெரிய மலையா இருக்கே, அந்த மலையை கையில் அடக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் முடியும். அதே மாதிரி ஒரு ராஜா இருக்காரு, ராஜா அரண்மனைக்குள்ளதான் போவார், குடிசைக்குள்ள போவாரா? போவாரு. எது இருந்தா முடியும் அப்படின்னு கேட்டா அன்பு இருந்தால் முடியும். பெரிய மலையை கையில் அடக்கணுமா? அன்பெனும் பிடியுள் அகப்படும் மலை. அன்புங்கிற பிடியை கையில் வச்சிருந்தீங்கன்னா கடவுள் கைக்குள்ள வந்து உட்கார்ந்துக்கு வரான். அதே மாதிரி பெரிய அரசனாக இருக்கலாம், அன்பெனும் குடில் புகும் அரசே, என்னுடைய குடிசைக்குள்ள நீ அரசனாக இருக்கிறவன் வந்து புகுவாய் அப்படின்னு வள்ளற்பெருமான் பாடுகிறார். அதனால முருகா என்கின்ற மந்திரத்தை நாம் சொல்லுகிற போது பல பலன்களை கொடுக்கும். எப்படின்னு கேட்கலாம். மு ரு க, முருக அப்படிங்கிற வார்த்தை, அந்த மந்திரமானது எதையெல்லாம் குறிக்கும்னு கேட்டால், மு என்பது முகுந்தன் என்று சொல்லப்படக்கூடிய மகாவிஷ்ணுவை குறிப்பது, ரு என்பது ருத்ரனாக விளங்கக்கூடிய சிவபெருமானை குறிப்பது, கா என்பது கமலனாக இருக்கக்கூடிய பிரம்மாவை குறிப்பது. அப்ப முருகா அப்படின்னு ஒரு முறை சொன்னா விஷ்ணுவை கும்பிட்ட பலன், அதே மாதிரி சிவபெருமானை கும்பிட்ட பலன், பிரம்மாவை கும்பிட்ட பலன், முருகப்பெருமானையே கும்பிட்ட பலன் என்று 4 பலனை ஒரே ஒரு மூன்றெழுத்து மந்திரம் தரும் என்று சொன்னால் அது முருக மந்திரம்தான். வாரியார் சுவாமிகள் சொல்வார்கள், முருகு முருகு என்று சொல்லி உருகு அப்படின்னு சொல்லுவார்கள். அந்த வகையில முருகநாமம் என்பது இந்த கலியுகம், இது கலியுகம் அல்ல, கந்தன் யுகம். கந்த யுகத்திலே நமக்கு சொந்த மந்திரமாக இருப்பது முருகன் என்று சொல்லக்கூடிய தமிழ் மந்திரம். முருகா என்றாலே அழகு. அந்த தமிழ்லங்க, இப்போ நான் தமிழாசிரியருங்கனால சொல்கிறேன், தமிழில் எழுத்துக்கள் சொல்லுவாங்க. கச்சட தபர வல்லினம், ஞஞன நமன மெல்லினம், யரள வளல இடையினம் அப்படின்னு பேர். முருகனுக்கு அந்த மூன்று இனத்திலும் இருந்து பெயர் வைத்து வச்சார்களாம். மூ அப்படிங்கிறது மா, அது எதில் வருதுன்னு கேட்டால் மெல்லினத்தில் இருக்குது. ரு என்பது இடையினத்தில் இருக்குது. க என்பது முருகு, க அப்படிங்கிறது வந்து வல்லினத்தில் இருக்குது. அப்போ தமிழ்கடவுள் முருகப்பெருமான் என்கின்ற காரணத்தால் தமிழிலே வல்லினம், மெல்லினம், இடையினம் அப்படின்னு மூன்று இடங்களிலும் எடுத்து முருகனுக்கு முருகா என்று பெயர் சூட்டினார்களாம். அப்பேற்பட்ட அற்புத மந்திரம் முருகா என்கின்ற மந்திரம். அந்த முருகா என்கின்ற மந்திரத்தை சொன்னால் நமக்கு எல்லா வகை பயன்களையும் தரக்கூடியவனாக முருகப்பெருமான் இருக்கிறான். சுக்குக்கு மிஞ்சிய வைத்தியமும் இல்லை, சுப்பிரமணிய சாமிக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை என்று சொல்வார்கள். அப்பேற்பட்ட வகையில் முருகன் நமக்கு உடற்பிணியையும் உள்ளப்பிணியையும் உயிர் பிணியையும் போக்கக்கூடிய மாபெரும் மருத்துவனாக விளங்குகிறான். அந்த முருகனை முருகு முருகு என்று சொல்லி, உருகு என்று சொல்லி நிறைவு செய்கின்றேன். விரைவில் இந்த சேனலிலே கந்தர் அலங்காரத்திற்கான நுட்பங்களை விளக்கலாம் என்று நான் நினைக்கிறேன். என்ன காரணம்னா, என்னுடைய வேறு சேனல்களெல்லாம் நம்ம பேசுகிறத பார்த்துட்டு கந்தர் அலங்காரத்துக்கு நீங்கள் விளக்கம் சொல்லுங்கள் என்று சொல்கிறார்கள். அதை நான் தொடராகவும் எழுத இருக்கிறேன். அதே போல் என்னுடைய சேனலிலேயே நான் பேச இருக்கிறேன். தொடர்ந்து நீங்கள் கண்டு எல்லாம் வல்ல கந்தப்பெருமானுடைய அருளை பெறுவதற்கு எல்லாம் வல்ல கந்தப்பெருமான் உங்களுக்கு அருள் செய்யட்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.